நீதிமொழிகளின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசியுங்கள்.
நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான்.
நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான். வாசிக்க கேட்டதான வசன பாகமானது கொஞ்சம் கடினமான ஒரு வேத வசனம். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இந்த ஒரு வசனத்தை கொடுக்கப்பட்டிருக்குமே ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழக்கூடியதாக நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நாயானது தான் கக்கினதை தின்னக்கூடியதான ஒரு தன்மையுடையது. நாய் எப்பொழுது கக்கும்? அதிகமாக சாப்பிடும். அது அதிகமாக சாப்பிடுகிறதுனால் ஜீரணமாகாத ஒரு காரணத்தினால் கக்கலாம், அல்லது அதற்கு வயிற்றிற்கு சுகமில்லாத ஒரு காரணத்தினாலே அது கக்கலாம். எப்படியானாலும் அது ஒத்துக்கிடலை அதனுடைய வயிற்றுக்கு, அதை அது என்ன செய்கிறது? கக்குகிறது. ஆனால் கக்குனதை அது என்ன செய்கிறது? மறுபடியும் எடுத்து சாப்பிடுகிறது. தூரமாக இருந்து பார்க்கக்கூடிய நமக்கு அது எப்படி இருக்கும்? அளவளப்பாக இருக்கும், சீ என்று நமக்கு தோன்றும். ஆனால் ஏன் அந்த நாய் சாப்பிடுகிறது சரியாக தெரியாது. ஆனால் ஒருவேளை அந்த வாந்தி அதற்கு ருசியாக இருக்கலாம். இல்லாவிட்டால் அது என்ன செய்யாது? சாப்பிடாது. எந்த ஒரு ஆகாரமே அதுக்கு பிடிக்காவிட்டால் அது சாப்பிடுமா? சாப்பிடாது. ஒருவேளை அது அதற்கு பிடித்திருக்கலாம். மூடனை பாருங்கள், அவனிடத்தில் எவ்வளவுதான் சொன்னாலும், அதன் விளைவுகளை சொன்னாலும், அதனால் வரக்கூடியதான தண்டனைகளை சொன்னாலும் அது அவனுக்கு ஏறாது. என்ன செய்கிறான்? அந்த பாவத்திலே ஒரு இன்பம் இருக்கிறதுனாலே அதை விரைந்து செய்கிறான். அதன் பின் விளைவுகள் எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த பாவங்கள், அதாவது அவன் செய்யக்கூடியதான பாவத்தை அந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதான மனுஷனானவன் சற்று தூரத்திலே நின்று பார்ப்பானேயானால் அவனுக்கு அது எப்படி இருக்கும்? அளவளக்கக்கூடியதா இருக்கும். வாந்தியை சாப்பிடக்கூடியதான நாய்க்குத்ததாக தான் வேண்டாம் என்று விலக்கினதான பாவங்களை மறுபடியும் செய்யும் போது அதை தூரமாய் நின்று பார்க்கக்கூடியதான பரிசுத்தவானுக்கு எப்படி இருக்கும்? அது அளவளப்பாய் அருவருப்பானதா இருக்கும். ஆனால் அந்த மனுஷன் ஏன் அதே பாவத்தை மறுபடியும் செய்கிறான்? அது அவனுக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் நாய்கள் அல்ல, நீங்கள் வாந்தியை சாப்பிடக்கூடியவர்கள் அல்ல, நீங்கள் மூடர்களும் அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவனுடைய ஜனங்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் பரிசுத்தமாகவே இருக்க அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் அப்படிப்பட்டதான ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டவர்களாகவும் மாறுகிறார்கள்? மதிகேடுக்கு திரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். 85வது சங்கீதம் 8வது வசனம் வாசியுங்கள்.
கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக.
அதாவது ரட்சிக்கப்பட்டதான ஒரு மனுஷனுக்குள்ளே தெய்வீக சமாதானம் இருக்கும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதான ஒரு மனுஷனுக்குள்ளே சந்தோஷம் இருக்கும். அவனுக்குள்ளே தேவ பிரசன்னம் இருக்கும். அவன் அதை விட்டு இந்த வாந்தியாகிய பாவத்திற்கு அவன் இறங்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனாலும் ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள், பரிசுத்தவான்கள் என்று சொல்லக்கூடியதான ஜனங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு? மதிகேட்டுக்கு தாங்களாகவே திரும்பக்கூடியதான சூழ்நிலை இருக்கு. பரிசுத்தவான்கள் தேவனிடத்திலிருந்து சமாதானத்தை பெற்றுக்கொண்டதான ஜனங்கள், தேவனிடத்திலிருந்து விடுதலை சொந்தமாக்கி கொண்டதான ஜனங்கள், ஒரு காலத்தில் இருளுக்குள்ளும் அந்தகாரத்திற்குள்ளும் கார் இருளுக்குள்ளும் இருக்கிறதான ஜனங்கள் அழுது புலம்பி கண்ணீர் வடித்து தேவ கிருபையினாலே அவருடைய சாட்சிகள், ஊழியக்காரர்கள் இவருடைய ஜெபங்களினாலே அவர்கள் மனம் திரும்பி விடுவிக்கப்பட்டு ஒரு பரிசுத்தத்தை அடைந்து தேவனுக்கு பிரியமாய் வாழக்கூடியதான அந்த ஜனங்கள் திரும்ப என்ன செய்கிறார்கள்? அந்த சமாதானத்தை அப்படியே புறக்கணிக்கிறார். தேவனாலே கொடுக்கப்பட்ட தெய்வீக அனுபவங்களை புறக்கணித்து அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாறார்கள்? மதிகேட்டுக்கு திரும்புகிறார். தேவன் தள்ளவில்லை, உலகம் தள்ளவில்லை, தாங்களாகவே விட்டதான பாவங்களை ரட்சிக்கப்பட்ட பிறகு அவைகள், அந்த பாவங்கள் அவர்களுக்கு அருவருப்பாகவே இருந்திருக்கும். ஆனால் அவைகளை இப்பொழுது நாடி தேடக்கூடியவர்களாக, அந்த வாந்தி அவர்களுக்கு இழுப்புண்டாகத்தக்கவாறு இழுக்கத்தக்கவாறு அவர்களுக்கு பின்னாடி போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மறுபடியும் வாசியுங்கள்.
கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக.
மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. ஏன் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரியவர்கள் ஏன் மதிகேட்டுக்கு திரும்புகிறார்கள்? ஜெப ஜீவியத்தை விடுகிறார்கள், வேத வாசிப்பை விடுகிறார்கள், உபதேசங்கள் சுவிசேஷங்கள் கொடுக்கக்கூடியதான ஆராதனை கூட்டங்களுக்கு வருகிறதை அப்படியே குறைத்து விடுகிறார்கள். அல்லது வந்து இருந்தாலும் அவர்களுடைய சரீரம் எங்கே இருக்கும்? மனமானது, சிந்தனையானது, எண்ணங்களானது, யோசனையானது எங்கே இருக்கும்? உலக பிரகாரமான வேறு பல காரியங்களிலே இருக்கும். ஜெபத்தை அப்படியே ரட்சிக்கப்படும் போது, அந்த அனுபவத்தில் இருக்கும்போது பல மணிக்கூர் நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. வேதம் படிக்கிறதிலே ஒரு தாகம் இருக்கும். ஆராதனைகள், காத்திருப்புகள், கூட்டம் என்று சொல்லும்போது விரும்பி ஓடி வருவார்கள். அதன் பிறகு என்ன? போக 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 அப்படியே கீழ் நோக்கி போ. அந்த அனுபவத்தில் இருக்கும்போது யாரிடத்துல தொடர்பு வைத்திருப்பார்கள்? ஊழியக்காரர்கள், பிரசங்கிமாரோட தொடர்பு இருப்பார்கள். அதன் பிறகு என்ன?
அந்த மதிகேட்டுக்கு திரும்ப காரணம் என்ன? இவைகள் எல்லாவற்றையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலைநிற்க செய்யக்கூடியதான இந்த கடமைக்குரியதான காரியங்களை விட்டு அப்படியே குறைய குறைய நம்முடைய தொடர்பும் யாரிடத்துல இருக்கும்? அவிசுவாசிகளோடு. இந்த வாந்தியாகிய பாவத்தை சந்தோஷமாக நடப்பிக்கக்கூடியதான அந்த ஜனங்களோடு நம்முடைய தொடர்பு எப்படி மிகவும் நெருக்கமாக இருக்கும். கேட்டா என்ன, அது ஒண்ணு இல்லை, எனக்கு அவருடைய குணங்கள் ஒன்றும் என்னோடு ஒட்டி கொள்ளாது. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15வது வசனமும் 14வது வசனமும் வாசியுங்கள்.
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
வேதம் சொல்லுது, நீ பிணைந்திருப்பாயானா நீ என்னதான் செய்வா, விட்ட பாவத்தை தான் மறுபடி எடுத்துக்கொள்ளக்கூடியவா இருப்பாய். அதனால்தான் அநேகருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாயிற்று, நாயை போல ஆகி போயிட்டு, கக்குனதை திங்கக்கூடியவர்களாக. அதாவது இந்த அனுபவங்களை அடைவதற்காக எவ்வளோ கத்து ஜோம் பண்ணி இருப்பிய, எவ்வளோ முழங்கால் நின்றுருப்பீங்க, எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பீங்க, இரவெல்லாம் எவ்வளோ ஜெபம் பண்ணிருப்பீங்க, எவ்வளோ ஆகாரத்தை குறைச்சி தங்களை சரீரத்தை ஒடுக்கி ஜெபம் பண்ணி அனுபவத்தை அடைஞ்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் அப்படியே வீண். மாம்சத்தின் கிரியைகள் என்ன செய்து மனுஷர்களுக்குள்ள அதிகம் அதிகமாய் கிரியை செய்து ஒவ்வொருத்தங்களையும் சாகடிக்குது. கலாத்தியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 19-21 முதல் பாகம் வரைக்கும் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மாம்சத்தின் கிரியைகள்.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை.
பாருங்கள், சொல்லப்பட்டதான பாலியல் பாவம் அநேகருக்குள்ள இருக்கு. எப்படி விழுந்தீங்க? எப்படி விழுந்தீங்க? ஜெபம் கிடையாது, உபதேசங்களுக்கு வர்றதெல்லாம் கீழ் நோக்கி போகும். ம்
விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள்,
ம் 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 எத்தனை பேருக்குள்ள இருக்கு? கேட்ட ஆவிக்குரியவங்க நாயை போல் நிலைமை தான், மூடனுக்கு ஒத்தவர்கள் தான். பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் ஆனால் இந்த குணங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் யாருடைய குணங்கள்? மாம்சத்தின் கிரியைகள். மாம்சமாக, அதாவது தன்னுடைய மனசும் மாம்சமும் தங்களுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றக்கூடியதான உலக பிரகாரமாய் வாழக்கூடிய மனுஷனுடைய குணங்கள் தான் இவைகள். வைராக்கியங்கள், சண்டைகள், பிரிவினைகள், கோபங்கள்,
கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள்,
பொறாமைகள். எத்தனை பேர்ட்ட இருக்கு? ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அனுபவத்துல இருக்கிறேன். இல்ல, ஒரு அனுபவம் கூட. இது எல்லாம் யாருடைய குணங்கள்? தேவனை அறியாத ஜனங்களுடைய குணங்கள். பரிதாபமான நிலைமை. இது எதுவுமே ஆவிக்குரியவனுடைய குணம் கிடையாது, இது உலக மனுஷனுடைய குணம்.
கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே.
பாருங்கள், நாய் கொத்து இருக்கிறோமா இல்ல நான் கழுவப்பட்டு நல்ல நிலைமையில இருக்கிறேன், விடுவிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன்னா பாருங்க. வேதம் சொல்லுது, மோசம் போகாதிருங்கள் என்று. கலாத்தியர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிங்க.
மேலும்
மோசம் போகாதிருங்கள்.
பாருங்கள், மோசம் போகாதிருங்கள்.
தேவன்
ஏன்? கலாத்திய சபைய பவுல் அப்போஸ்தலர் பார்க்கிறாரு. அங்க எப்படி பாடுபடுறார். அதாவது ஒவ்வொரு சபைக்கும் போய் தான் அவர் என்ன செய்யறாரு, இந்த மக்களை தேற்றுறார். முதல் பயணம், இரண்டாம் பயணம், மூணாம் பயணம் சொல்லி அந்த மக்களை எல்லாம் ஊக்கப்படுத்துறார். ஆனா அப்படியெல்லாம் ஊக்கப்படுத்தினாலும் கூட அந்த சபையை பார்க்கும்போது சோர்ந்து போறார். அங்க என்ன ஆவிக்குரிய அனுபவங்களை காணல. என்ன சொல்றாரு? மோசம் போகாது. காரணம் என்ன? அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் கிறிஸ்தவனா ஆயிட்டேன். அப்பதான் சொல்றாரு, நீங்க கிறிஸ்தவங்கன்னு சொல்லி பேரளவில் இருக்கிறது கிறிஸ்தவம் கிடையாது. நீங்க மாம்சிக பிரகாரமா இருக்கிறீர்கள், அழிவு கேட்டதான் நிலையோடு இருக்கிறீர்கள், அழிக்கப்பட்டு போடும் நிலைமை கேட்டவர்களா இருக்கிறீர்கள், நரகவாசிகளா இருக்கிறீர்கள், முடிவு நியாய தீர்ப்பும் நரகமே. வாசிங்கள்.
மோசம் போகாதிருங்கள்.
மோசம் போகாதீர்கள். அநேகர் மோசம் போனாங்க. எப்படி? தங்களுடைய சுய சிந்தனையினால. நான் கரெக்ட், என்ற அனுபவம் இருக்கு, என் ஜீவன் கரெக்ட், நான் நல்லா இருக்கு, இல்ல சொன்னாலும் உள்ள போகாது. மோசம் போகாதிருங்கள்.
தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
எப்படி உங்களுக்கு மட்டும் தேவன் இனி ஒரு விதமா இருக்க மாட்டார். அவர் நீதிபரர், நீதியில் பிசகில்லாதவர். அவர் தன்னை பரிகாசம் பண்ண விட மாட்டார். அப்ப என்ன செய்வார்? நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதான் இருப்பீங்க. உங்கள்கிட்ட பொறாமை இருக்கு, பொருளாசை இருக்கு, கோவம் இருக்கு, நல்ல ஜோம் பண்றீங்க, நீங்க நினைப்பீங்க அப்படின்னு நான் அனுபவத்துல இருக்கிறேன். வேதம் சொல்லுது, மோசம் போகாதிருங்கள். நம்ம எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? தீங்கு அனுபவிக்க. நல்ல போர் சேவகனாய் இருந்து தீங்கு அனுபவி என்று வேதம் சொல்லுது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள்.
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான்.
பாருங்கள், மாம்சத்திற்குரிய கிரியை உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அழிவுதான் நிச்சயம். வேற உங்களுக்கு மட்டும் கடைசி நேரத்துல ஒரு புதுசான ஒரு கிருபை வந்து இறங்கி நீங்க தப்பலான முடியவே முடியாது. அவர் தன்னை பரிகாசம் பண்ண விடவே மாட்டார். உங்களுக்கு மட்டும் புதுசா ஒரு கிருபை சாகிறதுக்கு முன்னாடி, அது வரைக்கும் எல்லா அந்தரங்க பாவங்கள், ரகசிய பாவங்கள், எல்லா பாவங்களும் செய்துட்டே இருப்போம். சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு மட்டும் என்ன புதுசா ஒரு கிருபை இறங்கி நான் மேலே போயிரும், போக முடியாது. பரிகாசம் பண்ண விட மாட்டாரு. அவர் நீதிபரர், எல்லாருக்கும் ஒரே நீதிபதியா இருந்து கிரியை செய்வாரு.
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
பாருங்கள், எச்சரிக்கிறார், கவனமா இருங்கள். நாய் கொத்ததான தன்மையும் இருந்து கொண்டு அனுபவம் உள்ளவர்கள் என்றதான ஒரு மேற்பூச்சியோடு வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு கல்லறைகளை போன்று காணப்படுகிறவர்களா இருக்கிறோம். கலாத்திய சபை எப்படி இருந்துச்சு? கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலைமை தான். கலாத்தியர் நிருபம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிங்க.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவையே அங்க விட்டுட்டாங்க. யாரை விட்டுட்டாங்க? இயேசு கிறிஸ்துவ விட்டுட்டாங்களாம். நீங்க சொல்லலாம், நான் அது மட்டும் செய்யலன்னு. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமை, அவன் பிசாசை உடையவன், அவன் சாத்தானுடைய மகன். முடிஞ்சு போச்சு. உங்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
புத்தியில்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக.
போதும். அடுத்த நிலைமை என்ன ஆகி போச்சு? சத்தியத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய நிலைமையே இல்லை. வேத வசனத்திற்கு, சத்தியத்திற்கு, உபதேசத்திற்கு என்ன செய்ய மாட்டோம்? கீழ்ப்படியவே மாட்டோம். பின்மாறி போறாங்க. ஆண்டவரா JESUS CHRIST உங்களுடைய தேவன் கிடையாது. வேத வசனமும் என்ன மதிப்பே இருக்காது. வேதம் சொல்லுது நீ இப்படி இப்படிதான் இருக்கணும். அதே 3 அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிங்க.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள்,
எப்படி ஆவினாலதான் அங்கேயும் ஆரம்பிச்சாங்க. அழுது புலம்பி ஜெபம் பண்ணி கண்ணீர் வடிச்சு அனுபவங்களை சொந்தமாக்கி கொண்டு பரிசுத்தவான்களாக, தெய்வீக சமாதானம் சந்தோஷம் உடையவர்களாக ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையில ஆண்டவரை பின் சென்று கொண்டிருந்தாலும் ஆவிக்குரியவர்களாக தான் இருந்தார்கள்.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்திலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியினரா? இத்தனை பாடுகளையும் வீணாய்ப்பட்டீர்களோ? அவைகள் வீணாய் போயிற்று.
பாருங்க, இத்தனை பாடுகள். ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம்னா அது ஒவ்வொருத்தங்களுக்கும் தெரியும். ஆனா எல்லாம் என்ன ஆகி போச்சு? வீணாய் போச்சு. எதுக்காக வீணாய் போச்சு? வாந்திக்கு மேல இழுப்பு, விட்ட பாவங்களுக்கு மேல இழுப்பு. 4வது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
இத்தனை பாடுகளையும்
இத்தனை பாடுகளும்
வீணாய்ப்பட்டீர்களோ?
வீணாய்ப்பட்டீர்களோ,
அவைகள் வீணாய் போயிற்று.
அவைகள் வீணாய் போயிற்றே. அப்போ பின்னோக்கி பார்த்து பின்னாக போனதான ஜனங்களை குறித்தான காரியம் தான் இவைகள். இது ஒரு சபையிலே நடந்த காரியம். உங்களுடைய வாழ்க்கையும் என்ன அதற்கு ஒத்ததாகவே இருக்கு. கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. நான் JESUS CHRIST வை உடையவனா அல்லது JESUS CHRIST வை விட்டு விலகி இருக்கக்கூடியவனா என்று, நான் சத்தியத்திற்கு கீழ்ப்படியக்கூடியவனா அல்லது சத்தியத்திற்கு தூரமான அனுபவத்தோடு தான் என்னுடைய பேச்சு, நடைகள், பார்வைகள், செயல்பாடுகள் சகலமும் இருக்கிறதா என்று நீங்களே உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அனுபவத்திற்காக ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அனுபவத்திற்காக எவ்வளவு பிரயாசப்பட்டீர்களோ அந்த பிரயாசம் எல்லாம் எனக்கு பிரயோஜனமாகத்தான் இருக்கிறது, நான் அதை காத்து கொண்டு நடக்கிறேன் என்று உங்களுக்குள்ள எத்தனை பேர் சொல்ல முடியும் என்று நீங்களே யோசிங்க. இல்லை என்ன பாருங்க, எல்லாம் தொலைச்சி கட்டிட்டு இப்போ ஒன்றும் இல்லாம தான் இருக்கு. அப்ப யோசிங்க, அந்த வாந்திக்காகவா நான் எல்லாவற்றையும் விட்டேன்? பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்கிறார்? அவருக்காக, JESUS CHRIST க்காக எல்லாவற்றையும் விட்டேன். அதனுடைய முடிவு ஆசீர்வாதம். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அந்த வாந்திக்காகவா நான் எல்லாவற்றையும் விட்டுட்டேன்? இவ்வளோ பிரயாசங்கள், இவ்வளோ பாடுகள், இவ்வளோ கண்ணீர் வடித்து அனுபவம் சொந்தமாக்கி கொண்டதை அந்த வாந்திக்காக விட்டேன் என்று உங்களை நீங்க யோசிங்க. யோசிக்கும் போது உணர்வு.